விளையாட்டு இடத்துல எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல முறையில் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி பண்ணுங்கன்னு சொல்லி ஆளுகின்ற அரசுக்கும் காவல்துறைக்கும் அறிவுரை வழங்கலாம். கூடவே கூடாதுன்னு சொன்னால் அப்போ திருவிழாங்கிறது கூட்டம் கூடுறது தானே. மக்கள் அனைவரும் ஒன்றிணைவது ஒரு இடம். அது குறிப்பாக கோயில்னு ஏன் அவர் சொல்கிறாரு? நாங்கள் முப்பதாயிரம் கோயிலுக்கு பண்ணிட்டோம், முப்பதாயிரம் கோயில், இன்னும் எத்தனாயிரம் கோயில் வந்து விளக்கேற்ற வழி இல்லாமல் இருக்குது. அந்த கோயில்லாம் யார் பண்ணுறது? உழவார பணி செய்யறதுக்கு எவ்வளோ பேர் தயாராக இருக்கிறாங்க, டோனர்ஸ் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் எதையுமே முறையாக இந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இஓ செய்யறதில்லை, ஜேசி செய்யறதில்லை, கமிஷனர் செய்யறதில்லை, அமைச்சரும் செய்யறதில்லைங்கிறது என்னை போன்றவங்களோட குற்றச்சாட்டுது. இப்போ ஏற்கனவே மும்மொழி கொள்கை வேணாம்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்து அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்குது. இப்போ தமிழை தூக்கி பிடிச்சி இவர் வளர்த்த போறாரா? இல்லை இவர் தமிழ், இந்த படத்துக்கு பேர் என்ன முதல்ல? இது தமிழில் வச்சிருக்காரா இவர்? கோர்ட்டே என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்கு? இவருக்கு என்னங்க வேலை? மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கேட்டு போக வேண்டியதானே, அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிரும்ல. இப்போ அதன் தொடர்ச்சியாக ஆர்சிபியுடைய வெற்றி விழா கொண்டாட்டத்தில் பிரச்சனை நடந்திருக்குது. இப்போ இந்த அமைச்சர் போய் இந்த மாதிரி பேசியிருக்காரு. அப்போ இது எல்லாமே இவங்க திட்டமிட்டு ஒரே கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் வேண்டுமென்றே மீண்டும் மீண்டுமாக இந்த மாதிரி பேசுகிற மாதிரி தான் வருது. அவர் பேச
ஒருவேளை பட ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தும்.
பட ப்ரமோஷனை இப்போ தான் அங்கே ஓட ஓட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, நான் இப்போ ரிலீஸ் பண்ணலன்னு சொல்லி தானே ஓடி இருக்குது.
அங்கே ஓடலை, தமிழகத்தில் இதை வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக.
எப்படி இருந்தாலும் அந்த படம் ஓட போகிறது இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு பாபு பரமேஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் மனோ தங்கராஜ் நேற்று சர்ச்சைக்குரிய விஷயமா ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. கோவில் திருவிழாக்களில் அதிகம் கூட்ட கூட்டம் கூடுறது இந்த நாகரிகமான சமூகத்தில் ஏற்புடையதல்ல என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? ஏற்கனவே பொன்முடி அவர்கள் சைவம் வைணவம் படுத்தா பத்து நின்னா அஞ்சு இப்படி சர்ச்சைக்குரிய விஷயத்தில் பேசியிருந்தார். இப்போ அமைச்சர் மனோ தங்கராஜ்
இல்லை, இது வந்து திமுக அரசோடைய ஒரு கொள்கையாகவே வச்சிருக்கிறாங்க. இந்து மதத்தை புண்படுத்துவது, இந்து மதத்தை வழிபடுபவர்களை புண்படுத்துவது, தெய்வங்களை வழிபடுறதை புண்படுத்துவது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதற்கு முன்னாடி அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டு, இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு முருகன் மாநாடு நடத்துகிறாங்க. அப்போ இப்போது மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறதையும் அதையும் நீங்கள் இணைத்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை புரியும். அவர் என்ன சொன்னார்? அந்த மாநாட்டுக்கு யாரும் போகக்கூடாது, சங்கிகள் மாநாடு யாரும் போகக்கூடாதுங்கிறாரு.
சங்கிகள் மாநாடு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்ல, சங்கிகள் சங்கிகள் நடத்தும் மாநாடுன்ற
அது அதான் அவர் சொல்கிறது. நீங்கள் முருகன் மாநாடு நடத்தும் போது வந்தாங்களேங்கிற கேள்வியை வைக்கும்போது அந்த மாதிரியான யாரும் போகக்கூடாது அப்படிங்கிற அர்த்தம் தானே அது. சங்கிகள் மாநாடுன்னு சொன்னால் தனிப்பட்டவர்கள் முருகனுக்காக நடத்தணும். இவங்க நடத்தின முருகன் மாநாடுன்னா அனைவரும் வரணும், முருகனை திட்டுறவங்களும் வருவாங்க.
சரி ஓகே. அவர் சங்கிகள் சொன்னதில் என்ன குற்றம் கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள்?
இல்லை, சங்கிகள்னா யார்?
சங்கிகள்ன்றது தவறு தவறான வார்த்தைன்றதை யாரும் இங்கே சொல்லலை.
அப்
சங்கிகள் மாநாடுன்றத அவர் பதிவு பண்ணுறாரு.
திமுக அரசு மத்திய அரசையே ஒன்றிய அரசுன்னு புதுசாக பேர் வச்சு கூப்பிடுறவங்க. அப்போ சங்கின்னு சொன்னால் என்ன? இப்போ சீ சீமானை கேட்டால் நண்பன்னு சொன்னார். அப்போ சங்கின்னா இவங்களுக்கு நண்பனா? திமுக அரசுக்கு நண்பன்னு ஒத்துக்கிறாங்களா? அந்த நண்பன் அடிப்படையில் தான் முதலமைச்சர் போய் நம்ம பிரைம் மினிஸ்டர் பார்த்து வந்தாரா அப்படின்னு பல கேள்விகள் எழும். இப்போது இவர் பேசியதும் அவர் பேசியதும் தொடர்புடையதாக நான் பார்க்குறேன்.
ஓகே.
எப்படின்னு சொன்னால் கூட்டம் கூடக்கூடாது. எங்கே கூட்டம் கூடக்கூடாது? விளையாட்டு இடத்துல எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல முறையில் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி பண்ணுங்கன்னு சொல்லி ஆளுகின்ற அரசுக்கும் காவல்துறைக்கும் அறிவுரை வழங்கலாம். கூடவே கூடாதுன்னு சொன்னால் அப்போ திருவிழாங்கிறது கூட்டம் கூடுறது தானே. மக்கள் அனைவரும் ஒன்றிணைவது ஒரு இடம். அது குறிப்பாக கோயில்னு ஏன் அவர் சொல்கிறாரு? தேவாலயங்களை சொல்லலாம், மசூதிகளை சொல்லலாம், அந்த மாதிரி சொல்லக்கூடாதா? அப்போ அப்போ குறிப்பிட்ட இடத்துல, அதுவும் கர்நாடகாவில் போய் நேற்று அவர் போயிருக்கிறது வந்து இந்த விளையாட்டோடைய இதுக்கு வெற்றி விழாவுக்கு போயிருக்கவர், அதை பற்றி மட்டும்தானங்க பேசணும். எதுக்காக வந்து கோயிலில் நீங்கள் கூட்டம் கூட வேண்டாம்னு சொல்கிறாரு? ஏற்கனவே பெங்களூரில் வந்து திரு கமலஹாசன் பேசினதுக்கு ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்குது. இல்லை இப்போ இவர் போய் கோயிலில் கூடக்கூடாதுன்னு சொன்னால் இவங்களுடைய கூட்டணி ஆட்சியான காங்கிரஸ் தான் அங்கேயே ஆட்சி பண்ணுது. கூட் கோயிலில் கூட்டம் கூடுறாங்கன்னு சொன்னால் பக்தர்கள் கூடக்கூடாதுன்னு சொல்கிறது என்ன அர்த்தம் அது? அப்போ திமுக வேண்டுமென்றே விஷமத்தனமான இந்த மாதிரியான சர்ச்சைகளை உருவாக்கி விடுறது இந்த அமைச்சர்களுக்கு வேலையாகவே இருக்குது.
இல்லை, இந்த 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 நாகரிகமான சமூகத்தில்ன்ற வார்த்தையை பயன்படுத்த
ஏற்கனவே திரு பொன்முடி என்ன நாகரிகம், என்ன நாகரிகம் இதில்? கோயில் போய் சாமி கும்பிட்றதுல என்ன நாகரிகம் குறைஞ்சி போச்சு? சாமி அசிங்கமாக பேசுவார் இவங்க அமைச்சர். நின்னா பத்து படுத்தா அஞ்சுன்னு சொல்லி வைணவம் சைவம்னு சொல்லி தொன்று தொட்டு இருக்கக்கூடிய மத நம்பிக்கைகளை வந்து அசிங்கப்படுத்துவார். அதுக்காக ஒரு பதவியே போயிருக்குது, கட்சியிலேருந்துமே பதவி எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன நாகரிகம் இருக்குது? நாகரிகத்தை பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? முதல்ல மக்களுக்கு நாகரிகம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. மக்கள் பக்தியில் போகிறாங்க. பக்தியில் போகிறது ஆளுகின்ற எந்த அரசாக இருந்தாலும் நெறிமுறைப்படுத்தி வழிமு. ஏன் நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழக்கூடிய இந்திய தேசத்தில் இப்போ கும்பமேளா நடந்துச்சு. எத்தனை கோடி மக்கள் வந்தாங்க? கிட்டத்தட்ட பாதி கிட்ட வந்தாங்க, அறுபது கோடி மக்கள் கிட்ட வந்தாங்கன்னு சென்சஸ் சொல்லுது. அங்கே என்ன விபத்து பெருசாக நடந்துருச்சு? ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் கூடுறதுல பதினோரு பேரையும் உங்களால் சமாளிக்க முடியல. நீங்கள் கூட்டம் கூடாதீங்கன்னு சொன்னீங்கன்னா அப்போ இது வந்து உங்களுடைய கையாலாகத்தனம் தானே தவிர வேற எந்த இதுவும் கிடையாது. உங்களுடைய உள்நோக்கம் என்ன? இந்துக்கள் அனைவரும் விழாக்கள் நடக்கும்போது ஒன்று கூடி விடக்கூடாது. இப்போ அடுத்து ஆரம்பிப்பாங்க பாருங்க, விநாயகர் சதுர்த்திக்கு ஆரம்பிப்பாங்க, விநாயகர் சதுர்த்தி நடத்தாதேமாங்க. ஏன்னா இந்து மக்கள் ஒன்று கூடிட்டாங்கன்னா கருத்துக்கள் பரிமாறிடுவாங்க. இவங்களுக்கு வருகின்ற இருபத்தாறு இருபத்தாறுல இருபது இருபத்தாறுல வந்து ஓட்டு விழாது. அதனால இந்து மக்கள் அனைவரும் ஒற்றுமையோட பக்தியோட ஒன்று கூடுறத இந்த திமுக அரசாங்கமும் திமுக அமைச்சர்களும் விரும்பலைங்கிறத இவருடைய கருத்தை நாங்கள் பார்க்குறோம்.
ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாட்டுக்கு அதை விட பிரம்மாண்டமாக நாங்கள் முருகனுக்கு வந்து விழா எடுக்க போகிறோம் திருச்செந்தூரில் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு.
ம் போட்டி மாநாடா? ஏன்னா போட்டிக்காக நடத்துறீங்களா? நாங்கள் ஒரு போட்டி நடத்துனா நீங்கள் ஒரு போட்டி நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரியா இது? அப்போ சேர்ந்து நடத்துங்களேன். முருகருக்கு தானங்க மாநாடு எடுக்கிறீங்க,
இல்லை, ஏற்கனவே அரசு சார்பில் ஒன்று நடத்திட்டாங்க.
அது எதுக்கு?
அதுக்கு போட்டியாக வந்து இந்து முன்னணி இந்து இயக்கங்கள் நடத்துதுன்றதை நம்ம மதுரையில்
அது திருப்பரங்குன்றத்தில் இவங்க கூடின கூட்டத்தை பார்த்தோம்னா ஆளுகின்ற திமுக அரசுக்கு பயம் வந்துருச்சு. இதை மாதிரி மீண்டும் ஒரு முருகன் மாநாடு அந்த பகுதியில் நடத்தினாங்கன்னு சொன்னா,
ஓகே இதாண்டா சந்தர்ப்பம் அப்படின்றத மதுரையிலே நடத்துறீங்க நீங்கள்.
ஆமா, அப்ப சந்தர்ப்பத்துக்காக கிடையாது இது.
ஏற்கனவே இருந்த உணர்வு வந்து இப்போ ஒற்றுமையாக இருக்குது, பலப்பட்டு இருக்குது. அதை பார்த்து அரசாங்கம் பயப்படுது. நாளைக்கு இவங்கெல்லாம் ஒன்று கூடி அந்த மேடைகளில் வந்து
அப்படி என்ன தமிழகத்துல எல்லாம் பிரிஞ்சு கிடக்குறாங்க? ஒற்றுமை பற்றி நம்ம இங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, இந்துக்களை வந்து பிரித்து வச்சிருக்கீங்க நீங்க. இந்துக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பு இல்லை, இந்துக்கள் விழாக்களை நடத்த விடுறது கிடையாது. இதை இப்போ நேற்று இந்த வக்கம்பட்டிங்கிற இடத்துல நடந்த விஷயம்னு பாருங்களேன், அதுக்கு ஊருக்கே போகாமல் எல்லாரையும் அங்கங்கே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்து மத அமைப்பு தலைவர்கள் வந்து அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி நேற்று நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே பெரிய பாதுகாப்பு போட்டு வச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன ஒரு இது குறிப்பிட்டு இந்த நான்காண்டு கால ஆட்சியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்து அமைப்புகளுக்கும் இந்து மதம் சார்ந்த மக்களுக்கு மட்டுமே தான் இது போன்ற இடையூறுகள் நிறைய இந்த அரசாங்கத்தினால ஏற்படுத்தப்படுது. இது வந்து சட்ட ரீதியாக கையாள வேண்டிய விஷயங்கள். காவல்துறை அந்தந்த பகுதியில் என்ன நிலைமையோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடியவங்க கலெக்டரும் எஸ்பியும் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். இதுக்கெல்லாம் அமைச்சர்கள் ஏன் பதில் கொடுக்குறாங்க? அதுவும் அந்த துறை அமைச்சர் கிடையாது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது முதலமைச்சருடைய வேலை. அவங்க வந்து அதை சொல்லணும். இல்லை அங்கே பிரச்சனை வருதுன்னு சொன்னால் இந்துக்களால் மட்டுமே பிரச்சனை வர்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை இவங்க கொடுக்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம் இது? இப்போ முருகர் மாநாடு நடத்துறது எதுக்கு? திரும்பி நாங்களாம் இந்துக்களோட சமமாக இருக்கோன்ட்டு. அப்போ இன்னொருத்தர் நடத்தினா தப்பு, நீங்கள் நடத்தினா சரியா? அப்போ மட்டும் உங்களுக்கு வந்து அது தப்பு இல்லையா? முருகர் மாநாடுங்கிறது வந்து முருக பக்தர்கள் அவங்களுடைய இதுக்காக நடத்துகிற விஷயம். அதை யார் நடத்தினாலும் கலந்துக்கணும். நீங்கள் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் ஆளுகின்ற அரசு அமைச்சர்கள் போய் போகிறாங்க, துணை முதலமைச்சர் போய் சனாதன ஒழிகன்னு சொல்கிறாரு, அதுவே தப்பு. கான்ஸ்டியூஷன் படி உறுதிமொழி எடுத்ததுக்கு அப்புறம் எந்த மதமும் அவங்களுக்கு பாதிக்கக்கூடாது. ஏன்னா அவர் தமிழ்நாட்டுக்கான துணை முதலமைச்சர் தான். அவர் போய் அங்கே சனாதன ஒழிகங்கிறாரு, இவர் நான் அல்லேலூயாங்கிறாரு, நான் கிறிஸ்டியன் சொல்லி துணை முதலமைச்சர் சொல்றாரு. இதெல்லாம் தவறு கிடையாதா? இந்துக்கள் ஒன்று கூடி வழிபட்டா அங்கே கூட்டம் கூடாதீங்க. அநாகரிகமான செயல் எது அநாகரிகமான செயல்? நீங்க செய்யறத விடவோ நீங்க மேடைகளில் பேசுறத விட இது அநாகரிகமான செயல் கிடையாது.
அனைவருக்குமான ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாக்க இவங்களுக்கு பிடிக்காது அப்படி அந்த அப்படின்றதுக்காக தான் இந்த மாநாடுகள்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்கன்றார்.
இல்லை, அனைவருக்குமான ஆட்சி தானேங்க. அப்போ நீங்க குறிப்பிட்டு யாரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? தொடர்ந்து நீங்கள் அவங்களுடைய மேடை பேச்சுகளாகட்டும், அறிக்கைகளாகட்டும், இல்லைன்னா அவங்க செய்யக்கூடிய இடைஞ்சல்களாகட்டும், ஏதாவது ஒன்று வந்து இந்து மக்கள் அல்லாத மற்ற சமுதாயத்தர்களுக்கு இவங்க எங்கேயாவது தடை கொடுத்துருக்குறாங்களா? ஏதாவது தடை பண்ணியிருக்கிறாங்களா? இல்லை இந்து மக்கள் வந்து அதை பண்ணக்கூடாதுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்களா? திருப்பி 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 இந்து உணர்வாளர்களையும் இந்து அமைப்புகளையும் இந்து மதம் சார்ந்த நம்பிக்கைகளையுமே புண்படுத்துவதாகத்தான் இது இருக்குது. நிச்சயமாக இருபது இருபத்தாறு இதுக்கு ஒரு முடிவு. வாழக்கூடிய தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒரு நல்ல பாடம் கற்பிப்பாங்க. அந்த மாதிரி மக்கள் ஒன்றிணைந்து இந்த மாதிரி திருவிழா நேரத்தில் தான் ஒன்றிணைய முடியும். அப்போ ஒன்றிணையும் போது என்ன ஆகும்? இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவாங்களோங்கிறத தடை பண்ணணுங்கிறத இந்த அரசுடைய நோக்கமாக இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை சார், இது வரைக்கும் எந்த ஆட்சியுமே செய்யாத விஷயத்த திமுக அரசாங்கம் செஞ்சிருக்கு. முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கோவில்களுக்கு நாங்கள் வந்து குடமுழுக்கு விழாக்கள்லாம் எடுத்திருக்கோன்றத பெருமையாக பேசுகிறாங்கல்ல.
இல்லை, குடமுழுக்கு விழா எடுத்ததுனால மட்டும் வந்து உங்களுக்கு இது கிடையாது இல்லையா? இன்னும் எத்தனை கோயில் வந்து விளக்கேற்றுறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. நீங்கள் குடமுழுக்கு செய்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லைங்க. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கு செய்யணுங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது ஆகம முறைப்படி. அது ஒரு பக்கம், அது பெருமை கிடையாது, உங்களுடைய கடமை, உங்களுடைய டியூட்டி. ஏன்னா கோயிலில் அவ்வளோ வருமானம் வருது, அந்த வருமானத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எது எதுக்கோ எடுத்து செலவு பண்ணுறீங்க. நீங்கள் அந்த கோயிலில் வர வருமானத்தை இன்னொரு இந்து கோயில் எத்தனையோ அர்ச்சகர்களுக்கு சம்பளமே போய் சேரல.
ஆயிரம் ஐநூறு நானூறு அந்த சம்பளமும் கொடுக்காம எத்தனை கோயிலில் குருக்கள்களும் பட்டாச்சாரியர்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் இது பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலை பராமரிக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறைங்கிறது செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு. இதில் பெருமை கிடையாது, இது அவங்களுடைய டியூட்டி. அப்புறம் நாங்கள் முப்பதாயிரம் கோயிலுக்கு பண்ணிட்டோம், முப்பதாயிரம் கோயில், இன்னும் எத்தனாயிரம் கோயில் வந்து விளக்கேற்ற வழி இல்லாமல் இருக்குது. அந்த கோயிலெலாம் யார் பண்ணுறது? உழவார பணி செய்யறதுக்கு எவ்வளோ பேர் தயாராக இருக்கிறாங்க, டோனர்ஸ் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் எதையுமே முறையாக இந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இஓ செய்யறதில்லை, ஜேசி செய்யறதில்லை, கமிஷனர் செய்யறதில்லை, அமைச்சரும் செய்யறதில்லைங்கிறது என்னை போன்றவங்களோட குற்றச்சாட்டுது.
நடிகர் கமலஹாசன் அவர்கள் அவருடைய அந்த தக் லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை ஒன்று பேசியிருந்தார். தமிழ் மொழியில் இருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். அது சம்மந்தமாக கர்நாடக உயர்நீதிமன்றத்திலையும் வழக்கு நடந்தது. மன்னிப்பு கேட்க முடியாதுன்றதையும் தெளிவாக பதிவு பண்ணிட்டார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கமலஹாசன் வந்து உலகமாக அறிவாளின்னு அவரே நினச்சிக்குவார்.
தமிழக மக்கள் எனக்கு கொடுத்த ஒத்துழைப்புக்கு நன்றின்றதையும் அன்னைக்கு பதிவு பண்ணியிருந்தார்.
இல்லை, கமலஹாசன் உலகமாக அறிவாளின்னு அவரே நினச்சிக்குவார். ஏற்கனவே அவர் கடவுள் மறுப்பு கொள்கையில் பற்றாளர்னு சொல்லிக்குவார். பெரியாரை வந்து நான் இது பண்ணுறேன் பாரு, எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, மூட நம்பிக்கை கிடையாது அப்படிம்பார். அவர் இப்போ இணைந்திருக்கக்கூடிய திமுக அரசுலேயும் அந்த கொள்கை ஒத்துப்பாடு வரும். இவர் வந்து தன்னுடைய படத்தோடைய ப்ரமோஷன் வேலையை மட்டும்தான் பார்க்கணும். ஏற்கனவே கர்நாடகா என்பது ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா. ஒரு சிறிய விஷயம்னாலும் அங்கே வாழக்கூடிய தமிழக மக்களுடைய நிலைமையை யோசித்து தான் பேசணும். இவர் வந்து ஒரு நடிகராக இருக்கும்போது வேற, இன்றைக்கி ஒரு அரசியல்வாதியாக மாதிரி மாநிலங்களவைக்கு போக போகிறாருங்கிறதெல்லாம் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் வாழக்கூடிய சாதாரண பொதுமக்களை அது பாதிக்கக்கூடாது. இவர் ஒரு படத்தோடைய ப்ரமோஷனை பேசுகிறாருன்னா அந்த இடத்துல மொழியை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ஏற்கனவே மும்மொழி கொள்கை வேணாம்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்து அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்குது. இப்போ தமிழை தூக்கி பிடிச்சி இவர் வளர்த்த போறாரா? இல்லை இவர் தமிழ், இந்த படத்துக்கு பேர் என்ன முதல்ல? இது தமிழில் வச்சிருக்காரா இவர்? இவர் தமிழை வளர்க்க போறாரா இவர்? சும்மா இதெல்லாம் தேவையற்ற சர்ச்சை. ரெண்டாவது, கன்னடம் வந்து தமிழ்லேருந்து பிறந்தது, தெலுங்கு கன்னடம் தமிழ்லேருந்து பிறந்ததுங்கிறதெல்லாம் வந்து ஒரு பேட்டியிலேயோ ஒரு டிபேட்லேயோ இவர் உட்காந்து பேசி அதற்குரிய ஆவணங்களை கொடுத்து இப்படி பண்ணோம். ஐ அங்கே கோர்ட்டே என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்கு, இவருக்கு என்னங்க வேலை? மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கேட்டு போக வேண்டியதானே, அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிரும்ல. இப்போ அதன் தொடர்ச்சியாக ஆர்சிபியுடைய வெற்றி விழா கொண்டாட்டத்தில் பிரச்சனை நடந்திருக்குது. இப்போ இந்த அமைச்சர் போய் இந்த மாதிரி பேசியிருக்காரு. அப்போ இது எல்லாமே இவங்க திட்டமிட்டு ஒரே கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் வேண்டுமென்றே மீண்டும் மீண்டுமாக இந்த மாதிரி பேசுகிற மாதிரி தான் வருது. கர்நாடகத்தில் வாழக்கூடிய பொதுமக்களுடைய உடைமைக்கும் உயிருக்கும் எந்த அச்சுறுத்தலும் வரக்கூடாதுங்கிறதுக்காக சில முன்னேற்பாடுகளை எடுக்கணும். அப்போ இவர் ஒரு ஒரு தனி மனிதன் வந்து மன்னிப்பு கேட்கறதுனால இன்னும் ஒரு பெரிய மனுஷன் தான் ஆக போறாரு. சரி, ஒரு தவறுதலான ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன், நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், உங்களுக்கு என்ன ஈகோவான்னு கோர்ட்டு கூப்பிட்டு கண்டிக்கிற அளவில் இவர் பேசியிருக்காருன்னா அப்புறம் இவர் என்ன பெரிய ஞானின்னு சொல்லி இவரே பேசிக்கிறாரு. இவர் மொழி அறிஞர் கிடையாது, அதற்குரிய ஆதாரங்களை இவர் கொடுக்கணும். இல்லை தமிழ்லேருந்து தான் கன்னடம் போச்சு, தமிழ்லேருந்து தான் தெலுங்கு போச்சு, இந்த இதில் இப்படி போயிருக்குதுங்கிறதையா சொல்லணும். அதையும் அவர் சொல்லலை.
ஏதோ வாயில வந்தது அவர் எப்பவுமே அவர் பேச
ஒருவேளை பட ப்ரமோஷனுக்காக இந்த மாதிரி வார்த்தைகள் அவங்க பயன்படுத்து
பட ப்ரமோஷனை இப்போ தான் அங்கே ஓட விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, நான் இப்போ ரிலீஸ் பண்ணலன்னு சொல்லி தானே ஓடி இருக்குது.
அங்கே ஓடலை, தமிழகத்தில் இதை வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக.
எப்படி இருந்தாலும் அந்த படம் ஓட போகிறது இல்லை, எப்படி இருந்தாலும் அந்த படம் ஓட போகிறது கிடையாது. சும்மா இவர் வந்து ஏதாவது ஒன்று பேசணும், அவர் பேசுகிறதே முதல்ல புரியாதுங்க, அதுக்கே ஒரு டிரான்ஸ்லேட்டர் வேணும். அது இந்த நிலைமையில இவர் மொழியை பற்றிலாம் பேசுறதுக்கு இவருக்கு தகுதியே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் ஒரு சினிமா நடிகர், இப்போ அரசியல்வாதியாக வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறாரு. இந்த வேஷமும் ரொம்ப நாளைக்கு ஓடாது. அவர் நின்று தேர்தல் நின்று ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி தான் திமுகட்ட போய் மண்டியிட்டு ஒரு சீட்டை வாங்கிட்டு மாநிலங்களவைக்கு போறாரு. அவர் மக்களை சந்திக்கிற அரசியல்வாதியாக இருந்தாலும் என்ன தெரு தெருவா வந்து அவருடைய கொள்கைகளை சொல்லி ஜெயிச்சிருக்கணும்ல. இதே திமுக வைத்து ஆரம்பிச்சவர் தான் அவர். திமுக வைத்து டிவியை உடைச்சவர் டார்ச் லைட்டை வச்சு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? அவங்கள்ட்ட போய் அடைக்கலமாயிட்டு அதை பற்றிலாம் பேசாதீங்க, நாட்டின் நன்மைக்கு. என்ன நாட்டின் நன்மைக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் சினிமாவில் நடிச்சிருக்கீங்க, சம்பாதிச்சிருக்கீங்க, உங்கள் இது அதே தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாருன்னா வேற தொழில் தெரியாது இல்லை அவருக்கு, அவருக்கு வேற தொழில் தெரியாது.
ஆமாம்,
அப்போ அவர் சினிமாவில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவார் அவர். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் மொழி பற்றியோ கலாச்சாரம் பற்றியோ மக்களை பற்றியோ பேசுவதற்கு கமலஹாசன் அவர்களுக்கு அருகதையே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் சினிமா நடிகராக உங்களை பார்க்கிறோம். சினிமா நடிகர் ஏன்னா அரசியல்வாதியாகவும் இருக்கிறதுக்கு ஒரு தகுதி இல்லை. ஏன்னா இருந்திருந்தானே இன்னைக்கு அவர் கட்சி ஆரம்பித்து நடத்தி இன்னைக்கு போய் அதுக்கு திமுகலே அவர் சேர்ந்துடலாமே, எதுக்கு திமுகவில் போய் சேர்ந்து சீட்டு வாங்குறாரு? அப்போ அது வந்து இன்னைக்கு பிரயோஜனமே இல்லாத ஒரு விஷயம். அதனால இவரை போன்றவர்கள் நாவடக்கத்தோடு வந்த வேலை என்னமோ மேடையில் ஏறினா அந்த சினிமாவை பற்றி நாலு வார்த்தை பேசுங்க, அதோட முடிச்சுங்க. மக்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய மாதிரி பேசி விட்டுட்டு தேவையில்லாத இஷ்யூ பண்ண இதை வந்து நாங்கள் சொல்லலை, கர்நாடகா உயர்நீதிமன்றம் தான் சொல்லியிருக்குது.
சொல்லியிருக்கு.
இதை வந்து அவர் மன்னிப்பு கேட்டால் என்ன குறைஞ்சு போயிடும் நீதிபதி கேட்குறாரு. ஏன் அப்போ மன்னிப்பு கேட்க மாட்டாரே இவர்? ஒரு தவறுதெல்லாம் நான் சொல்லிட்டேன்னு சொன்னால் இந்த பிரச்சனை அதோட முடிஞ்சு போதில்லை. அப்போ பிரச்சனையை முடிப்பதற்கு திரு கமலஹாசன் தயாராக இல்லை. இதை வைத்து இதை பற்றி ஒரு பேசும் பொருளாக ஆக்க வேண்டும் என்பது அவருடைய இது. இன்னொரு தொடர்ச்சியாக இதை நாங்கள் பார்க்குறோம். திரு விஜய் அவர்கள் தொடர்ந்து திமுகவை தாக்கிட்டு வர்றாரு. இப்போ அந்த விஜய் நடிக்கக்கூடிய அறுபத்தொன்பதாவது படம் ஜனநாயகன் வந்து தயாரிப்பாளர் கர்நாடகத்தை சேர்ந்தவர். அப்போ இதன் மூலமாக கமல் படம் அங்கே ஓடாதுன்னா விஜய் படம் இங்கே ஓடாதுன்னு ஒரு பிரச்சனை சர்ச்சை கிளம்பி இருக்குது. இப்போ புதிதாக ஊடகங்கள்ல வந்துகிட்டு இருக்குது, நீங்க பாக்குறீங்களான்னு தெரியல.
ஆமாம்,
அப்போ இது என்ன, வேண்டுமென்றே விஜயை வந்து குறிவைத்து தாக்குவதாகவும் நாங்கள் பார்க்கிறோம். அதனால சினிமா நடிகர்கள் நடிக்கும் தொழிலை அவர்கள் ஒழுங்காக பார்த்துட்டு போட்டால் நாங்கள் கைத்தட்டி ரசிக்க தயாராக இருக்கோம். தேவையற்ற அரசியலும் மக்களுக்கு இடையூறு பண்ண வேண்டிய விஷயங்களை பேசக்கூடாதுங்கிறது என்னை போன்றவருடைய கருத்து.
இந்த துணைவேந்தர்கள் நியமனம் சம்பந்தமான மசோதாவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை கொடுத்துருந்தாங்க. இதை எதிர்த்து தமிழக அரசாங்கம் இப்போது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது தேவையான ஒன்றா நீங்கள் பார்க்குறீங்களா?
இது தேவையற்ற ஒன்றுங்க. நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இப்போது ஆளுநருக்கு எதிராக ஒரு இது வந்த உடனே இவங்க கொண்டாடினாங்க. இதே மாதிரி நாங்கள் இப்போ நேற்று ஒரு முதலமைச்சர் பேசியிருக்கேன், நாங்கள் வந்து இதுக்கு போயிடுவோமோன்னு பயந்துக்கிட்டு ஆளுநர் திரும்பி கொடுத்துட்டாருன்னு சொன்னார் இல்லையா?
ஆமாம் ஆமாம் சொல்லியிருக்காரு.
அப்போ இது வந்து ஒரு கேலிக்கூத்தாக ஆக்குகிறார்களா? ஆளுநர் என்பவருடைய அதிகாரத்தை கேள்விக்குறியாகவும் கேலிக்கூத்தாகவும் மத்திய அரசை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இவருடைய பேச்சுகள் இருக்குது. துணைவேந்தர்கள் நியமனம் சட்டப்படி என்ன நடக்க வேண்டுமோ அதை சட்ட முறைப்படி அமல்படுத்த வேண்டியது இவர்களுடைய பொறுப்பு. அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யணும். அதை வந்து பொதுவெளியில பேசி இவங்களை அவமானப்படுத்துகிற நோக்கில் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது மிக தவறானது. இது வந்து பின்னால் வரக்கூடியவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைஞ்சக்கூடாது. எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டுக்கு போறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப இது அரசும் என்ன செய்யுது?
அரசு சட்ட மசோதா வரைவு கொடுத்து அனுப்புகிறாங்க, அதை அவர் தாமதப்படுத்தி திருப்பி அனுப்புகிறான்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவர் மேலே கோர்ட்டில் போட்டு அதை வெற்றி அதை வெற்றி விழாவாக கொண்டாடிட்டு டிவி டிபேட்டில் எவ்வளோ தூரம் அவங்க பேசியிருக்கிறாங்க. இது அமிக்கபிளாக முடிய வேண்டிய விஷயத்தை மீண்டும் பெரிதாக்கி இதனால் பாதிக்கப்படக்கூடியது அந்த துணைவேந்தர்கள் நியமனம் தான். அப்போ அந்த நியமனம் அந்த பொறுப்பில் ஆள் இல்லாமல் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் நடக்காமல் இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையுமே நிச்சயமாக முறையப்படுத்தி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
நான் தைரியமாக சொல்கிறாரு, எதையும் துணிந்து செய்யக்கூடிய ஆட்சி தான் இங்கே தமிழகத்தில் இருக்குது, மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணக்குள்ளன்றாரு.
என்ன துணிஞ்சு செஞ்சிட்டீங்க நீங்கள்? எதுவுமே செய்யலை. இப்போ டாஸ்மார்க் ஊழல் வந்த உடனே நீங்கள் உடனே டெல்லிக்கு போனீங்களே, நாலு வாட்டி நீங்கள் போகாத நிதி ஆயோக் இது கொள்கைக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்களே, அப்போ ஏன் நாலு வருஷமாக உங்களுக்கு அங்கே தைரியம் இல்லையா?
இடி
இப்போ இந்த தைரியம் எங்கே போயிருச்சு? எலெக்ஷன் வரப்போகுது, பையன் பேரில் கேஸ் வந்துருமான்னு பயப்படுறீங்க. அதுக்காக ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தா நீங்கள் போயிருங்கன்னு தான் நாங்கள்லாம் குற்றம் சாட்டுறோம்.
கடந்த நான்கு நாட்களாக வெளியவே வரலையே உதயநிதி அவர். கேட்டால் திடீர்னு ஜோடம்.
இல்லை, அவர் தொடர்ந்து இரண்டு மாதங்களாகவே வெளியில் வருவதில்லை. தொடர்ந்து இரண்டு மாதங்களாகவே உதயநிதியோடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இல்லை. அவர் பொதுவாகவே அவர் பேரில் ஒரு குற்றச்சாட்டு, சாயந்தரம் தான் அவர் வெளியில் வராரு, அவரை அமைச்சர்களும் பார்க்க முடியல, துறை ரீதியான அரசு அதிகாரிகளும் பார்க்க முடியலங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. பட் அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குங்கிறது நமக்கு தெரியாது, ஊடகங்கள் வாயிலாக கேள்விப்படக்கூடிய செய்திகள் தான்.
ஓகே,
ஆனால் அவர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகள் மிக குறைவாகவே இருக்குது. இப்போ ஏதோ சளி, இருமல், உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு கதை விட்டுருக்குறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது. ஒருவேளை இந்த டாஸ்மார்க்கின் இப்போ அந்த எம்டி க விசாரணையில் வந்ததுனால அதன் மூலமாக ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நினைக்கிறாங்க.
விசாரணை.
அப்புறம் இந்த ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இவர்களுடைய இடி ரெய்டு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டினால்தான் அவர் இனிமேல் வெளியில் வருவாரோங்கிறது எனக்கு ஒரு கேள்வியாகவே இருக்குது.